நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நிச்சயமாகவே நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில ஒரு பிரேக் த்ரூவை கர்த்தர் தருவார். இந்த ஜெப நேரத்தில் நிச்சயமாகவே அற்புத சுகமளிக்கும் இந்த விடுதலையின் ஜெபத்திலே ஆமென் செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஜெபத்தை நேரலையில் எங்களோடு இணைந்திருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கு நிச்சயமாய் என் தேவனாகிய கர்த்தர் ஒரு விடுதலையும் ஒரு சுகத்தையும் ஒரு அற்புதத்தையும் உங்க வாழ்க்கையில தந்துதான். ஓ, இந்த ஜெப வேலை முடிவதற்குள்ளாகவே கம் ஆன், எல்லாரும் வாய்களை திறந்து நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. ஓ, இந்த விசேஷித்த ஜெப நேரத்துல ஓடாபலா சந்தலாஹ தரக பாபா ஹalleluya. இனியும் காத்திருக்க முடியாத தேவ பிள்ளையே, இது ஜெபிக்கிற ஒரு நேரம், இது ஜெபிக்கிற ஒரு நேரம், இது ஜெபிக்கிற ஒரு நேரம். ஆமென் ஹalleluya. இன்னும் நம்ம தேவ சமூகத்துல ஆமென் ஒரு மணி நேரம் ஜெபிக்க போகிறோம். ஜெபம் மாத்திரம் தான் செய்ய போகிறேன். தேவ பிள்ளையே, ஜெபிக்க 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 அன்றைக்கு எலியாவுடைய ஆமென் சத்தத்திற்கு செவி கொடுத்த ஆண்டவர், அன்றைக்கு அன்னாளுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்த ஆண்டவர், ஓ டாபாலா சந்தாலஹ தரகல போ ஷடதரபா ஹalleluya. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு உங்களுடைய சத்தத்திற்கும் என்னுடைய சத்தத்திற்கும் செவி கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர் இந்த ஜெப வேளையில வெளிப்பட்டிருக்கிறார், வெளிப்பட்டிருக்கிறார் தேவ பிள்ளையே.